அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, இதுவரைக்கும் நம்ம பார்த்த பாடங்களில் இஸ்முடைய வகைகளில் ஏழு வகை பார்த்தோமே. அந்த ஏழு வகையில் இது ஒரு வகை, இஸ்மு இஷாரா முஷாருன் இலஹி. இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, பத்தே பத்து வார்த்தை தான். இந்த பத்தே பத்து வார்த்தையை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கங்க, ரொம்ப லேசு தான். ஹாதா அப்படின்னு சொன்னால் இது, இவன். ஹாதிஹினா இது, இவள். முதக்கருக்கு முதக்கர், மொன்னஸுக்கு மொன்னஸ். ஹாதானிங்கிறது வாஹித், இது ஹாதாங்கிறது வாஹித். ஹாதானி ஹாத்தானி இது வந்து தஸ்னியா. தஸ்னியான்னு சொன்னால் இருமை. நம்ம பார்த்தோம் தஸ்னியா. நிறையா பேர் தஸ்னியான்னு சீன்னு சொல்கிறீங்க, அங்கே சீனு வராது. தா சா நூன் யா தா, தஸ்னியா. மூணாவது பார்த்தோம்னு சொன்னால் ஜமா, பன்மைக்கு ஹாவுலாயி இவர்கள். இது வந்து ஹாவுலாயி பன்மை பொதுவாகவே எதுக்கு வரும்னு சொன்னால் ஆக்கிலுக்கு தான், அதாவது உயர்திணைக்கு தான் வரும். அதே போல் இது வந்து கரீபுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கரீபுக்கு பயன்படுத்தக்கூடிய இஸ்மு இஷாரா. கரீப் அப்படின்னு சொன்னால் அருகாமையில், அருக அருகில் இருக்கக்கூடியவர்கள். கரீபுனா அருகில் இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லது அருகில் இருக்கக்கூடிய பொருளுக்கு கரீப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கரீபுக்கு பயன்படுத்தக்கூடிய இஸ்மு இஷாரா இந்த அஞ்சு வகை: ஹாதா ஹாதிஹி, ஹாதானி ஹாத்தானி, ஹாவுலாய். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயீதுன்னு சொல்லுவாங்க. இஷாரா பயீது. பயீத் அப்படின்னு சொன்னால் அருகாமையில். நிறைய பேர் நினச்சிக்கிட்டோம் அருகாமைனா பக்கத்துலன்னு. அருகாமைனா தூரம்னு அர்த்தம். அருகாமைனா அரு அருகில், அருகாமையில். அருகாமைனா தூரமாக, தூரமாக இருக்கிறதுக்கு வந்து பயீது. பயீது அப்படிங்கிறதுக்கு வந்து அது. தாலிக்கங்கிறது ஆண்பாலுக்கு, தில்கங்கிறது பெண்பாலுக்கு. தாலிக்க தில்க. அதே போல் தானிக்க இருமை, தானிக்கையும் இருமைக்காக வேண்டி என்ன செய்யும், பயன்படுத்தப்படும். அவை இரண்டு, அவர்கள் இரண்டு அப்படின்னு சொல்லி. மூணாவது வந்து உலாயிக்க, அவர்கள். பார்க்குறோம்ல குரானில் அடிக்கடி உலாயிக்க அலா ஹுதம் ரப்பிஹிம், உலாயிக்க ஹுமுல் ஹாசிருன், உலாயிக்க, இந்த மாதிரி உலாயிக்கங்கிறது அதிகமாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வந்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ தாங்க இஸ்மு இஷாராங்கிறவுடைய பத்து வார்த்தைகள். இந்த பத்து வார்த்தைகளை எப்படி பயன்படுத்தலாம்? ரெண்டே ரெண்டு வகையாக பயன்படுத்தலாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அந்த ரெண்டு சூரத்தில் நம்ம வரும்னு சொன்னோமே இஸ்மு இஷாரா, ஒன்று முபுத்ததா ஹபருடைய சூரத்தில் வரும்.
அல்லது மௌசூ சிஃபத்துடைய சூரத்தில் வரும். அதான் மௌசூ சிஃபத்து மாதிரியே வரும்னு சொல்லலை, முபுத்ததா ஹபர் மாதிரி முபுத்ததா ஹபராக வரும். ஆனால் அந்த சூரத்தை நான் வந்து ஈஸியாக உங்களுக்கு புரியணும்னா இப்போ உதாரணமாக முப்ததா ஹபருடைய சூரத்தை ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணமாக ஹாதா அப்படின்னு சொன்னால் இதுன்னு அர்த்தம். கலமுன், கலமுன்னா பேனா, ஹாதா கலமுன் இது பேனா. வாக்கியம் என்ன செஞ்சிருச்சு? முபுத்ததா ஹபருடைய சூரத்தில் முழுமை பெற்றுச்சு. அதாவது இது பேனா அப்படின்னா என்னாச்சு? இதுங்கிறது எதை பற்றி சொல்லப்படுகிறதோ அது முபுத்ததா, என்ன சொல்லப்படுகிறதோ அது ஹபர். அப்போ எதை பற்றி சொன்னதோ அது அதுவும் தெரிஞ்சிருச்சு, என்ன சொல்லப்பட்டுச்சோ அதுவும் தெரிஞ்சிருச்சு. அப்போ முபுத்ததா ஹபர் என்னங்க முடிஞ்சு போச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மௌசூ சிஃபத்துடைய அந்த சூரத்து இருக்குதுல்ல, அதுக்கு அதே நம்ம மௌசூ சிஃபத்தில் உள்ள கட்டமைப்பு தான். நம்ம நாலு விஷயம் பார்த்தோம்ல. ஹாதல் அலிஃப்லாம் வந்துடும். ஹாதாங்கிறது இஸ்மு இஷாரா, அந்த மாரிஃபாவில் மொத மொத இது இஸ்மா இருக்கணும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம்ல. மொதல் இது மாரிஃபாவாக இருக்கணும், இதுவும் மாரிஃபாவாக இருக்கணும். அப்போ ஹாதாங்கிறது இஸ்மு லஃபி லமீர் மாரிஃபா. இப்போ ஹாதல் கலமுனா இது ரெண்டும் சேர்ந்து மௌசு சிஃபத்து மாதிரி, இது பேனான்னு இல்லாமல் இந்த பேனா. புரியுதா நான் சொல்கிறது? இந்த பேனா. இப்போ இந்த பேனாங்கக்கூடிய சமயத்தில் வாக்கியம் என்ன செய்யலை? முழுமை அடையலை. அப்படின்னா இது ரெண்டும் சேர்ந்து முபுத்ததாவாயிரும். முதல்ல ஹாதா கலமுன்னா ஹாதா முபுத்ததாவும் கலமுன் ஹபராவும் ஆயிரும். எப்போ இதில் அலிஃப்லாம் வருதோ இதுவும் மாரிஃபாவாக இருக்குது, இதுவும் மாரிஃபாவாக இருக்குது, இதுவும் ஆண்பாலாக இருக்குது, இதுவும் ஆண்பாலாக இருக்குது. ஹாதாங்கிறது அதாவது நிலையை கவனித்து பார்த்தோம்னு சொன்னால் ஹாதாங்கிறது ஜபர் தானே வந்திருக்கு, ஏராபில் என்ன செய்யலை, ஒற்றுமையாக இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ஏராபுங்கிறதே இந்த நிலை நிலையே ரஃபாவுடைய நிலை தான், அதாவது பேஷுடைய நிலை தான். ஹாதான்னு ஜபர் வந்திருந்தாலுமே இது பேஷுடைய நிலை தான். அப்போ அதையிலையும் பார்த்தீங்கன்னா ஹாதல் கலமும் இதுவும் ஒற்றுமையாக இருக்குது, இதுவும் நிலையை கவனித்து இதுவும் பேஷுடைய நிலை தான், இது ரெண்டும் ஒற்றுமையாக இருக்குது. அப்போ நாலும் இந்த இது இதுவும் ஆரிஃபாவா இதுவும் ஆரிஃபா வரக்கூடிய சமயத்தில் இது பேனான்னு முடியாமல் இந்த பேனா பழையது, ஹாதல் கலமும் கதீமுன் ஏதோ ஒரு வார்த்தை, இந்த பேனா வந்து ஒரு அழகானது, ஹாதல் கலமும் ஜமீலுன் அப்படின்னு கூட என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். இந்த பேனா அழகான. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாதல் கலமும் இது ரெண்டும் சேர்ந்து முபுத்ததா.
இது ரெண்டும் சேர்ந்து முபுத்ததா. ஜமீலுங்கிறது ஹபர். அப்போ இந்த ரெண்டு சூரத்து தாங்க ரொம்ப ஈஸியான பாடம். இஸ்மு இஷாரா, முஷாருன் இலைஹி. இஸ்மு இஷாராங்கிறது உதாரணத்துக்கு ஹாதாங்கிறது இஸ்மு இஷாரா, எதை குறிக்கிறதோ அதற்கான சுட்டு வாக்கியங்கள் எல்லாமே, சுட்டு வார்த்தைகள் எல்லாமே இஸ்மு இஷாரா. எதை சுட்டி காமிக்கிறதோ அதுக்கு பேர் முஷாருன் இலைஹி. கலமுன் அப்படின்னா பேனாவை சுட்டி காமிக்கிறது, இது இஸ்மு இஷாரா. இது என்னங்க? முஷாருன் இலைஹி. இப்படின்னு அரபியில் என்ன சொல்லுவாங்க சொல்லுவாங்க. இவ்வளோ தாங்க இந்த பாடம். இன்ஷா அல்லாஹ் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹுடைய கிருபையில் உங்களுக்கு புரிஞ்சிடும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்தோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.